விக்கிரவாண்டியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் நடந்தது. அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
காவேரி தண்ணீர் பிரச்சனை இது சரியான முறையிலே தமிழக அரசு கையாளவில்லை. பிரச்சனை வர நேரத்தில் அப்பதான் ஒரு கூட்டம் நடத்துவாங்க. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினாங்க. உச்ச நீதிமன்றம் செல்வோம் சொன்னாங்க. ஆனாலும் இயற்கை நமக்கு அங்கே கர்நாடகாவிலே மழை கொடுத்ததால் இன்று நாம் கேட்ட தண்ணீரை விட மூன்று மடங்கு அதிக தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவுக்கு ஒரு வழி கிடையாது. தென்மேற்கு பருவம் உச்சத்தில் இருக்கிறது கர்நாடகாவில். கர்நாடகா அணைகள் வந்து நிரம்பி கொண்டிருக்கின்றன. கபினி அணையில மட்டும் இன்னைக்கு நாற்பது ஆயிரம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியிடுகிறார்கள். இதை நம்ம அடுத்த ஆறு மாசம் இது பேச பேச போறது கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி வந்த பிரச்சனை ஒண்ணு அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், உச்ச நீதிமன்றம் போடுறோம். அதாவது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன? வட மாநிலத்துல பக்ரா பிஎஸ் மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு இருக்கு, பிபிஎம்பின்னு சொல்லுவாங்க. இது ஹரியானா, பஞ்சாப், இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி மற்றும் யூனியன் டெரிட்டரி சண்டிகர், இவ்வளோ மாநிலத்தை சார்ந்த ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு. இந்த போர்டுனோட வேலை என்ன? அந்த பக்ரா பீஸ், அந்த சட்லேஜ் ஆறு, அதுல உள்ள அணைகளை பாதுகாப்பது மட்டுமில்ல, அதை இயங்குவது, அதை இயக்குவது. எப்படின்னா அந்த ஆற்றில் உள்ள இருக்கிற அனைத்து அணைகளும் இந்த மேனேஜ்மெண்ட் போர்டு தான் அது நடத்தும். எப்போ யாருக்கு எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு தண்ணி விடலாம், எந்த நேரத்தில் விடலாம், எவ்வளோ கரண்ட் எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம், இது அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு உடைய வேலை. அதே போன்று காவிரியில ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று அமைக்கணும். அந்த காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டுல தமிழ்நாட்டில் உள்ள அணைகள், கர்நாடகாவில் உள்ள அணைகள், கேரளாவில் உள்ள அணைகள் அத்தனையும் அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்க சுயமாக அவங்க நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த இந்த இவ்வளவு தண்ணி வருதா, இந்த டேம்ல தண்ணி இருக்கா, கொஞ்சம் தண்ணி இங்க விடலாம். இப்படிதான் இதுதான் நிரந்தர தீர்வு. இல்லைன்னா நடுவர் மன்றம் நமக்கு கொடுத்தது நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொடுக்கணும். அதுல ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ டிஎம்சி, முப்பது டிஎம்சி, பதினெட்டு டிஎம்சி, பன்னெண்டு டிஎம்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைம் டேபிள் படி கர்நாடகா அரசு கொடுக்கறது கிடையாது. இப்போ அங்க மிச்ச நீர் தான் கொடுக்குறாங்க, உபரி நீர் தான் கொடுக்குறாங்க.
ஏன்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி கர்நாடகா நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு ஒரு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க கர்நாடக அரசு. அப்போ அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி அவங்களுக்கு இருந்தது. காவேரி ஆணையம் வந்து ஒரு ஆணையம் பிறப்பித்தாங்க. அதுல தமிழ்நாடு ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணி வெளியிடணும்னு. ஒரு டிஎம்சினா பன்னெண்டாயிரம் கனஅடி வினாடிக்கு. அது கூட எங்களால முடியாது, எட்டாயிரம் தான் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கனஅடி தண்ணி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு. ஆமா, நம்மளும் அப்படி அதை பத்தி பேச போறது கிடையாது. இனி தமிழக அரசும் அதை பத்தி மறந்து நடந்துட்டு போக போகுது. இவங்க உச்ச நீதிமன்றம் போக போறது கிடையாது. ஏன்னா தண்ணி வருது இப்போ. இந்த தண்ணி பிரச்சனை இப்ப இப்போதைக்கு தீர்ந்திருக்கிறது. இதுதான் திமுக அரசு செய்கின்ற நாடகம். தொடர்ந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.